பல்லாவரம் அருகே சுற்றுச்சுவர் மீது பேனர் வைப்பது தொடர்பாக திமுக மற்றும் அதிமுக இடையே வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. சென்னை பல்லாவரத்தில் வட்டச் செயலாளராக பதவி வகித்து வருபவர் ராஜ்குமார். அதே பகுதியில் பதினான்காவது வார்டு கவுன்சிலராக அவருடைய மனைவி மங்கைய திலகம் உள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு தர்கா சாலையில் உள்ள சுற்றுச்சுவரில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தமிழ் வாழ்க, ஹிந்தி ஒழிக, தொகுதி சீரமைப்பு வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் அடங்கிய வர்ணங்கள் பூசப்பட்டிருந்தன. இந்த நிலையில் பல்லாவரம் அதிமுக பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் திமுகவால் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை வர்ணம் பூசி அழித்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைப்போம் என்ற வாசகங்கள் அடங்கிய பிரம்மாண்ட சுவரொட்டியை அமைத்தனர். அப்போது இதனை அறிந்து தனது ஆதரவாளர்களுடன் வந்த திமுக வட்டச் செயலாளர் ராஜ்குமார் தாங்கள் வைத்திருந்த சுவரொட்டி மீது நீங்கள் எப்படி மறைத்து அதிமுக சுவரொட்டியை வைக்கலாம் என்று கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இருவருக்கும் இடையே கைகலப்பாக மாறும் சூழல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். பின்பு வந்த போலீசார் இருதரப்பினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு சமாதானமடைந்து சென்றனர்.